வணக்கம். இதில் எது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒருத்தன் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, மாற்றுத்திறனாளி அப்படின்ட்டு முன்ஜென்ம கர்ம வினை அப்படின்னு சொல்லிட்டான்ட்டு சொல்லிட்டு அவன் மேலே வந்து கேஸ் போடுறாங்க. முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது வந்து தமிழ்லேயே குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது ஊழியல் கோட்பாடு அப்படிம்பாங்க. முற்பகல் என்ன செய்யின் பிற்பகல் தனக்கு தானே விளையும் அப்படிங்கிற மாரி முன்ஜென்ம வினை அப்படிங்கிறத வந்து இதிலே குறிப்பிட்டுருவாங்க. பெரியாருக்கும் திராவிட கழகத்துக்கும் நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது உன்னுடைய விஷயங்கள், தமிழர்களுடைய விஷயம் கிடையாது. நான் தமிழ் திணைக்குடியில் உள்ளவன். திராவிடங்கிறது எந்த திணைக்குடியில் வருது? ஆ கேட்டால் இந்திய கான்ஸ்டியூஷன் சட்டமா எவன் போட்டான் சட்டங்கிறேன். குருடனை குருடன் தான் சொல்ல முடியும், செவிடனை செவிடன் தான் சொல்ல முடியும், நொண்டியை நொண்டின்னு தான் சொல்ல முடியும். மாற்றுத்திறனாளி மயிர நக்கன திறனாளிலாம் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இது இதெல்லாம் யார் புதுசு புதுசாக கொண்டு வர்றது, யார் புதுசு புதுசாக பேசிக்கிட்டு இருக்குதுன்னு கேட்குறேன். தமிழ் தமிழில் அவ்வை அப்படிங்கிறது வந்து கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் இதுன்ட்டு. அதுமாரி நிறையா விஷயங்கள் தமிழ் இலக்கண பரிபாடலே இருக்குது. தமிழ் இலக்கண சொற்கள்லாம் வந்து சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு வந்து மதிவதனிக்கு இல்லை, எவனுக்குமே வந்து அதிகாரம் கிடையாது. உன் இந்திய கான்ஸ்டியூஷன் சட்டம் மயிர நக்கன சட்டம் எந்த நாயை போட்டுச்சோ அந்த நாயை இங்கே கொண்டு வா, நான் பேசுகிறேன். உன் இஷ்டத்துக்கு சட்டம் மயிறு எழுதி வச்சுட்டு இது பேசணும் இது பேசக்கூடாதுன்ட்டு சொல்லிட்டு இருக்கிறது தான் ஆள நீனு. ஆ கண்ணு தெரியாதவங்கன்னா அந்த காலத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க? குருடன்னு சொல்லியிருப்பாங்க. காது கேட்காதவங்கன்னா செவிடன்னு தான் சொல்லியிருப்பாங்க. வாய் பேச முடியாத ஊமைம்பாங்க. ஆ இல்லை இதெல்லாம் என்ன கெட்ட வார்த்தையா? இதெல்லாம் இதெல்லாம் கெட்ட வார்த்தையாங்கிறேன். அது எப்படி தமிழ் இலக்கண சொற்களில் வந்து இதை பேசணும் இதை பேசக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது தெலுங்கனா இல்லை தமிழ்? தமிழுக்கும் தெலுங்கனுக்கும் என்ன சம்பந்தம்? திராவிடங்கிறது தமிழ் கிடையாது. ஏன் திராவிட பயலுக வந்து இங்கே நின்றுட்டு சட்டம் போடுறதுக்கு என்ன காரணம்? உன்னுடைய விஷயம் உன் குடியில் வச்சுக்கலாம். தெலுங்கன் வேணா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது உன்னுடைய விஷயம். தமிழன்ட்ட வந்து இந்த சட்டத்தை திணிக்கிறதுக்கு நீ ஆளு கிடையாது. இந்திய கான்ஸ்டியூஷன் எந்த எந்த மயிர நக்கன இந்தியா எங்கே இருக்குது? இந்திய கான்ஸ்டியூஷன் இந்திய கான்ஸ்டியூஷன் எந்த மயிர நக்கன சட்டத்தில் எந்த தமிழா வந்து இந்த சட்டத்தை வந்து ஒத்துக்கிட்டான்னு கேட்குறேன். இந்திய கான்ஸ்டியூஷன் மயிர நக்கன சட்டங்கிறீல, எந்த தமிழா வந்து ஒத்துக்கிட்டான் இந்த சட்டத்தை? சட்டமே வந்து அடுத்த மேலே திணிக்க தான் போட்டுக்கிட்டு இருக்கு. இந்திய கான்ஸ்டியூஷன் மயிர நக்கன கான்ஸ்டியூஷன் இந்தியாங்கிறத வந்து எந்த தமிழனுமே ஏற்றுக்கல. இங்கே வந்துட்டு மதிவதனை சொல்லிக்கிட்டு இருக்கா. கேட்டால் இந்திய கான்ஸ்டியூஷன் சட்டம் லாயர் படித்தேன் மயிரை படிச்சேன்ட்டு. ஏன்னா எவ்வளோ ஒரு கேவலமான தன்மை. எந்த ஓ நீதிங்கிற சொல் வந்து எந்த இந்திய கான்ஸ்டியூஷன் சட்டம் எழுதினவனால உருவாக்கப்பட்டதா, இல்லை நீதிங்கிற சொல் வந்து அவனால் உருவானதா?
நீ எல்லாம் எனக்கு வந்து நீதி நீதி நெறிமுறைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்க. ஆ பிஏபிஎல்னா யார்? ஆங்கிலம். நீ ஆ- ஆங்கில நாட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்கணும். இதை என்னக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. பிஏபிஎல் மயிர நக்கன பிஎல்னா என்னக்கிட்ட பேசக்கூடாது. எனக்கு தமிழில் வந்து நீதி நெறிமுறைகள் அது எல்லாமே நிறையா இருக்கும். அதுக்கு உண்டான நூல்கள் வந்து இருக்குது. நீ ஆங்கிலம் போகிற எச்சி எலும்பு காட்டி வாலாட்டிக்கிட்டு இருப்ப. நீ வாலாட்டுவே, கலைஞர் வாலாட்டுவான், கலைஞர் பேரன் வாலாட்டுவான், கலைஞர் மொமன் வாலாட்டுவான். நாங்கள் வாலாட்டணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. புரிஞ்சுதா?